உன்னுடைய மச்சான் அவரு அவர் ஐயனார் போல இருப்பார்.
என்னுடைய மச்சான் அவரு அந்த ஐயனார போல அவரு. அவர் பெருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்பு அட என்னுடைய மாமா அவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். என்னுடைய மாமா அவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். அவர் அருமை சொல்ல வார்த்தை இல்ல, அவர் அன்புக்குத்தான் ஈடு இல்ல. அட இது நெஞ்சு குழி என்னுடைய மச்சான் அவரு அந்த ஐயனார் போல அவரு. நான் களை எடுக்கும் வேலையில என்ன கை கொடுத்தா அட உசிர் இருக்கும் என் உடம்புக்குள்ள அவன் நினைவில்லையே எதுவும் இளங்கவில்லை. எனக்கு எல்லாம் மாமனே விட்டா இன்னும் சொல்வனே. எனக்கு எல்லாம் மாமனே விட்டா இன்னும் சொல்வனே. என்னுடைய மாமன் அவர்க்கும் கருப்பசாமி போல வீர இருக்கும். நடும் நேரத்துல என்ன மறந்து பார்த்தவர் சுமந்த வேலையில என்ன மார்போடு இணைச்சவர். எனக்கு எல்லாம் மாமனே விட்டா நானும் சொல்லுவேனே. எனக்கு எல்லாம் மாமனே விட்டா நானும் சொல்வனே. என்னுடைய மாமன் அவரு அந்த ஐயனார் போல அவரு. என்னுடைய மச்சான் அவரு அந்த ஐயனார் போல பவர். 4 பேத்துக்கு வணக்கங்க.
வணக்கம் வணக்கம். ஆ
பயத்திலே பாதி உள்ள போயிருது. ஆமா.
ஆ
நீங்களாம் வந்து பெருசு இல்ல, மந்திரியை முதல்ல கூப்பிட, அவனை அன்னைக்கு வச்சு செய்யணும்.
நாங்க 7 பேர் வந்தது உங்களுக்கு பெருசு இல்ல, அந்த ஆள் ஒரு ஆள் வந்ததே உங்களுக்கு பெருசு.
ஏமா அவங்க அப்பா சொல்லிருக்காரு, பெண்களே பார்க்க கூடாதுன்னு.
ஆ பார்க்கக்கூடாதுன்னு.
அரண்மனை வித்தாருலாம் மாசு.
ஆ பார்க்கக்கூடாதா நாங்க?
அப்படி சொல்லுங்க. அப்பதான் நீங்க உண்மையாவே சொல்றீங்க. ஏன்னா எங்க 7 பேர்த்த யார் கண்களுக்கும் தெரியாம வளர்த்து கொண்டு வருகிறார்.
சரி.
மந்திரியோட ஒத்துழைப்பால் நந்தவனம் அமைத்து வளர்த்து கொண்டு வருகிறார்.
ஆ அமைத்து சரி.
ஆனா வெள்ளிக்கிழமை ஆனா நாங்க கொஞ்சம் கொஞ்ச நேரம் விளையாடுறது வழக்கம்.
ஆ
இப்ப மந்திரி வருவாரு பாருங்க.
சரி. ஆ மந்திரி வர சொல்லுங்க. ஹல் ஹல். இருக்கு
இருக்கு முத்துக்கரு மேல பல்லு இருக்கு, சொந்தக்கரத்தையில் இருக்கு சுத்தி சதக்க
மாட்டுக்காரமே வேணாமோ கொஞ்சம் பார்த்துக்கடா.
பாட்டு கடவேலாமோ மாட்ட கொஞ்சம் பார்த்து போகாத பாதையிலே போக கூடாது, சும்மா புத்தி கட்டு அங்கு இங்கு நிக்க கூடாது.
போகாத பாதையில போக கூடாது, நீ புத்தி கட்டி அங்கே எங்கும் சுத்த கூடாது.
மாடாகவே மாடாகவே மனுஷன் மாறக்கூடாது.
மற்றவங்க மச மேலே நீ ஆசை வைக்க கூடாது.
மாட்டுக்கரவேலாமோ கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
மாட்டுக்காரமே
நன்றி, வணக்கம். ஒன்றும் செய்ய முடியாது, நம்மளை கொல்லாம கொன்றுவீங்க. அதனால இன்னைக்கு நந்தவனத்துக்கு சின்ன பிள்ளைகள் ஆடி பாடியே சந்தோஷமா வைக்கணும். அதுக்காண்டி மகாராஜா என்னை கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்கிறார்.
சரி,
நான் எப்போதுமே காவல் பார்க்குற வேலையை விட்டு எந்த வேலையும் பார்க்கறது இல்லை. என்ன ஏன் புத்தி வேலை செய்யுதா? சோறு தாண்டா சாப்பிட்டேன்.
அண்ணே, மந்திரி அண்ணே, மந்திரி அண்ணே, மந்திரி அண்ணே, மந்திரி அண்ணே.
அண்ணனா மகாராணியம்மா, சின்ன மகாராணியம்மா வணக்கம்.
நான் சின்ன மகாராணி, நான் தான் அண்ணே.
ஆமா, கடையை கடைக்குட்டி நீ.
ஆமா, நான் தான் கடைக்குட்டி.
ஆமா, தெலுங்காயம்மா.
தெலுங்காய் தான். நம்ம ரெண்டு பேரும் வந்துட்டோம் அண்ணே. தெலுங்காயை கூப்பிடுங்க.
அவ்வளவுதான், அதைத்தான் செஞ்சேன். சொல்லிட்டு வாமாங்கிட்டு. அம்மா வணக்கம்மா. அம்மா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் மந்திரியாரே, வணக்கம்
அவங்க சொல்ல மாட்டாங்க, அக்காவுக்கு சொன்னா குறைஞ்சிருவாங்க.
வணக்கம் வணக்கம்.
கையெடுத்து கும்பிட்டுருச்சா? அண்ணா வேகமா வாசிக்காதீங்கண்ணா.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அல்லவா, நந்தவனத்துக்கு போகணும் மந்திரியார்.
ஆமாம்மா, ஆடி பாடி சந்தோஷமா இருக்கணும்,
போங்க.
சந்தோஷமாக விளையாட வேண்டும்.
விளையாட வேண்டும்.
அதோ பாருங்கள், பேசிக்கொண்டே நந்தவனம் வந்தாச்சு. பார்த்தீர்களா,
அம்மா இங்க பாருங்க நம்ம நந்தவனத்தை.
எவ்வளவு அழகா இருக்கிறது.
ஆனா எவ்வளவு மழையில நனைஞ்சாலும் ஒண்ணும் பெய்து போக மாட்டேங்குதுடா.
ஆமாமா.
நந்தவனத்தை பார்க்கும் பொழுது மயில்கள் ஆடுவதும் குயில்கள் பாடுவதும் மான்கள் குதித்து குதித்து ஓடுவதும்
அங்க பாருங்க, மீன் பிடிப்பதென்ன, கொக்குகள் பறப்பதென்ன. தங்கக்கிட்டே அதைத்தான் சொன்னேன்.
எவ்வளவு அழகாக இருக்கிறது.
ஆமா, என்னை போலவா?
தங்களை போல் இருக்கிறது. சந்தோஷமாக.
எனக்கு எனக்கு வெக்க வெக்கமா வருதுமா.
மந்திரியாரே, தாங்கள் அமைத்த நந்தவனம் அல்லவையா?
ஏன் உனக்கு குளிர்தா? ஒண்ணு இங்கிட்டு வந்து இடிக்கிறேன், நான் இங்கிட்டு இடிக்கிறேன்.
மந்திரியாரே, தாங்கள் அமைத்த நந்தவனம் இல்லையா?
ஆமா ஆமா,
ஆகையால் தங்களை போல் மிகவும் அருமையாகத்தான் இருக்கும்.
தாங்கள் உத்தரவு போதும் அம்மா.
அப்படியா
பூங்குயில் கூவிக்கிட்டே இருக்குது. பூங்குயில்.
மந்திரியாரே?
அம்மா
சந்தோஷமாக ஆடிப்பாடி விளையாட வேண்டும் அல்லவா?
ஆமா, விளையாடலாமா?
விளையாடலாமா? சந்தோஷமா ஆடலாமா, பாடலாமா?
பாடலாமா? உத்தரவு வந்து விட்டதும் போய்கொண்டே இருப்போம்.
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். அழகான கண்ணி பொண்ணை என்னை பார்த்து ரோசா கண்ணு, நான் அழகான கண்ணி பொண்ணை என்னை பார்த்து.
ஆடாத ரோசா கண்ணு,
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
போடுமா.
வாசலன்ன வாசலடி ஆண்டவோ வாசலன்ன வாசலடி ஆண்டவோ இந்த பக்கத்து யானையோடு பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். கரலீட்டி பச்சை குத்தி மனோட எழுதி, கரலீட்டி பச்சை குத்தி மனோட எழுதி, கெட்டி மனசரி யாரத்தான் பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். கைநீட்டி பச்சை குத்தி கணவனோட எழுதி, கைநீட்டி பச்சை குத்தி என் கணவனோட எழுதி,
இடுப்பு வலிக்குதுமா?
பூங்குயிலே பூங்குயிலே, எத்தனை நாள் நான் காத்திருந்தேன், எத்தனை நாள் நான் காத்திருந்தேன்.
கையை தூக்கும் போது நம்ம வாயை முடிக்கணுமா?
சரி.
மந்திரியாரே,
அம்மா
ஆமா. ஹலோ ஹலோ
நந்தவனத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகாக இருக்குது பார்த்தீர்களா?
ஐயோ
ஹலோ ஹலோ.
ஆகா, மலர்கள்லாம் எவ்வளவு அழகா பூத்து குலுங்குது.
சினேகா சினேகா அங்கிட்டு வாடா, நான் மகாராணி மட்டும் பேசிட்டு வரேன். அம்மா ஆமா, என்ன பண்ற?
மந்திரியார் எப்பவுமே எச்சரிக்கையா தான் இருப்பாரு.
அடிக்கடி அன்பளிப்பு கொடுக்குறோம்னு சங்கடப்படாதீங்க. பீர்க்கலைக்காடு இந்த மண்ணும் மக்களும் கலையும் கலைஞர்களையும் ரசிப்பாங்க, பாராட்டுவாங்க, உற்சாகப்படுத்துவாங்க. இங்கு அற்புதமா பாடல் பாடிக்கொண்டிருக்கேன். ஏன்னா நாங்களாம் இந்த நாடகம் பார்த்ததே இல்லை, இதான் முதல் முறை.
சரிங்க சரி.
இந்த பூபதி ஸ்ரீ அற்புதமான குரல் வளம். அவர்களுக்கு பீர்க்கலைக்காடு படையப்பா வி மாங்குடி குடும்பத்தார்கள் திருப்பூர் ஹோட்டல் வச்சிருக்காங்க. அவர்கள் ரூபாய் 500 அன்பளிப்பாக வழங்குகிறார். மேலும் இந்த பூங்குயில பாட்டை பாராட்டி பீர்க்கலைக்காடு கோனா சாவண்ணா சின்னையா என்ற சின்ன அவர்கள் ரூபாய் 100 பூபதி ஸ்ரீக்கு வழங்குகிறார்.
அன்பளிப்பளித்த ஐயா அவர்களுக்கு மிகவும் நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
எனக்கு 2000 தர்றனாக தூங்கிட்டாரு.
மந்திரியாரே, மலர்களை பார்த்தீர்களா?
அம்மா
இவ்வளவு அழகாக பூத்து குலுங்குது பார்த்தீர்களா?
எனக்கு தெரியாத பேராம்மா. இந்த நந்தனமே நான் அமைத்தவன் நந்தவனம் தானே.
அப்படியா? தாங்கள் அமைத்த நந்தவனம் தானே, தங்களுக்கு தெரியாது ஒன்றுமில்லையே.
ஏறி கட்டப்பட பாடு 4 சேரு போட்டு ஏறணுமா, மூச்சு வாங்கிருச்சு.
அப்படியா மந்திரியாரே?
அம்மா
அதோ பாருங்கள், சிவப்பாக இருக்கிறது, அது என்ன பூவு?
ஆ செம்புமா.
உன்னோட பெரிய வம்பு மந்திரியாரே.
சரிம்மா, இவ்வளவுதானா?
சிவப்பு பூ செம்பருத்தி பூ மந்திரியாரே.
எனக்கு தெரியலம்மா.
ஆமா, அதோ பாருங்கள், வெள்ளையாக இருக்கிறது, அது என்ன பூவு?
வெளுப்புமா வெளுப்புமா.
வெள்ளையாக இருக்கிறது, அது என்ன பூவு? உனக்கு ரொம்ப கொழுப்பு மந்திரியாரே. வெள்ளை பூ மல்லிகை பூ மந்திரியாரே.
என் கண்ணுக்கு மாலக்கண் நோய் போல தெரிய மாட்டேங்குது முன்னாடி மாதிரி.
அப்படியா?
ஆமா
சரி, இருக்கட்டும். அதோ பாருங்கள், மஞ்சளாக இருக்கிறது, அது என்ன பூவு?
மசப்புமா.
நீ ரொம்ப பசப்புற மந்திரியாரே.
ஆ
மஞ்சள் பூ செவ்வந்தி பூ மந்திரியாரே.
ஆத்தி
இன்னொரு பூ இருக்கிறது பார்த்தீர்களா?
அத சொல்லுமா இப்ப.
தெளிவாக சொல்லுங்களேன்.
அது இன்னைக்கு நான் சொல்லவே மாட்டேன்.
அப்படியா?
சொல்லுமா.
அதோ பாருங்கள், கண்ட கண்டமாக இருக்கிறது, அது என்ன பூவு?
அதாம்மா கண்டரளிப்பூ, கண்டரளிப்புமா, கண்டரளிப்புமா.
மந்திரியாரே, கண்ட அரளிப்பூ மந்திரியாரே.
அதான் சொன்னேன்.
கண்ட அரளிப்பூ, கண்ட அரளிப்பூ சேர்த்து சொல்லுங்களேன்.
கண்டரளிப்பூ கண்டரளிப்பூ.
உங்களை திருத்தவே முடியாது, திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டீங்க மந்திரியாரே.
என்னை திருத்தவே முடியாது, என்னை விட மாட்டாங்க.
திருந்த மாட்டீங்க நீங்க. முதல்ல திருடனா பார்த்து திருந்தணும் மந்திரியாரே.
அது உண்மைதான். எங்கிட்டமா நான் தான் நாளைக்கு போவேன் இன்னைக்கு போவேன்னு பார்க்குறேன்.
அப்படியா?
போகிற போக்குலையும் கல்யாணம் காது ஊத்துன்னு வச்சிடறேன். அதை முடிச்சுட்டு ஒரு வாக்கில் போயிடலாம்னு இருக்கிறேன்.
சரி, அதோ பாருங்கள், தொங்கிக் கொண்டிருக்க, அது என்ன பூவு?
அதாம்மா தொங்கு பூ,
மந்திரியாரே, வாழைப்பூ மந்திரியாரே. தெளிவாக சொல்ல வேண்டும்.
வாழைப்பூவாம்மா. சின்ன மகாராணியம்மா வேற கோச்சுக்கிறாங்க அப்பப்போ, அவங்களுக்கு வேற பிரச்சனை
அப்படியா? ஏன்னா அவளுக்கு தவறா சொல்லவும் பிடிக்கல.
பிடிக்கல.
ஆமா, நம்மள மாதிரி இல்லை அவங்க.
இருக்கட்டும் அம்மா.
அவங்க வந்து கொஞ்சம் கோபக்காரங்க.
கோவக்காரங்க.
ஆமா.
ஆனால் என்னம்மா பண்றது?
ஐயோ அழகாதங்க மந்திரியார். மந்திரியாரே, நீரோடைய பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கிறது பார்த்தீர்களா?
ஆமாம்மா, இங்க பாருங்கம்மா.
அந்த நீரோடையில போய் நாமெல்லாம் நீந்தி குளிக்கலாமா?
நீந்து குளிக்கிறப்ப நீங்க பாடிக்கிட்டே குளிச்சீங்கன்னா முத்தான்கள் பூரா அந்த கப்பல்ல ஏறி வாசிச்சுக்கிட்டே வருவாங்க அந்த படகுல.
அப்படி இல்ல மந்திரியார், அதெல்லாம் வித்வான்கள்லாம் அங்க வந்து நீரோடைக்கெல்லாம் வரக்கூடாது. ஆமா,
ஏன் நல்லா தானே இருந்த பெண்.
ஒண்ணும் சொல்ல, சும்மா தான் திரும்பினேன். நான் சொன்னேன்
தாயே மகமாயி மாரியம்மா, நம்ம போலாமம்மா. வாமா ஆமா
மந்திரியாரே, நந்தவனத்தை பார்க்கும் பொழுது மிகவும் அழகாக இருக்கிறது அல்லவா?
ஆமா. எப்படி அம்மா
சுள்ளுன்னு சுருக்குன்னு ஒரே ஒரு ஆட்டம் போட்டு போயிடலாமா?
போயிடலாம்மா? ஒரே ஆட்டமா நீங்க சொன்னாரு அப்பீலே இல்ல போடுமா.
ஒரே ஆட்டம் தான். எதன்னானே தாமரப்பூ மாமா நல்லாடோ தண்ணியில் ஏதாமர புத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்திடந்த மேலாம் போட்டு ஏதன்னானே தாமரப்பூ மாமா நல்லாடும் தண்ணியில் ஏதாமர புத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க.
போடி.
கொட்டுற பணியில நானும் உனக்கு உடையா மாறட்டுமா? ஓட்டுற விழியில மூட்டுற நெருப்பு எரிஞ்சும் காயட்டுமா? உனக்கும் எனக்கும் மனசு இருக்கும் பஞ்சம் தெரியாது. ஒளிவா மரவா பேசி சிரிக்க போன துணையாச்சு. நீல அரைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீ ஆள அடிக்கிற மீனு, பொய்யும் செல்ல அழகு தாமரப்பூ மாமா முத்திரத்து மாமா தாவணி வாங்கி வாங்க. தினமோ உன்னை துரத்துதையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த மாயோ போல மாமா பேச்சு.
கண்ணே கொழுப்பு மின்மினி கொழுப்பு வெள்ளத்தோயே தங்கம்மா விடியில வரைக்கும் மடியில தான் விஷயம் சொல்லட்டுமா? மாமன் வரணும் சீரு ரெண்டு மாங்கா கொத்தி போடு, நீ சிரிக்கிற தங்க தேரு, ஓ தேவை என்ன கேடு, வளவள முடித்தான் நானே தாமர பூ மாமலர்ந்தாலும் ஏதால கொத்திருக்கு மாமகால வாங்கி வாங்க.
கை தட்டினா நல்ல நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி நன்றி.
மந்திரியாரே, நம்ம வந்து ரொம்ப நேரம் ஆயிருச்சு இல்லையா?
ஆமா ஆமா,
அதனால அப்பா தேடுவாரு.
தேடுவா.
யாரு கண்ணிலும் பட்டு விடாமல் அரண்மனைக்கு செல்ல வேண்டும்.
ஆமாம்மா,
ஏனென்றால் மந்திரியாரே,
நீ சொல்லிடல, நான் சொன்ன எப்படி இருக்கும்?
தந்தையார் வந்து பார்த்தார்.
சரிங்க, ஒத்துக்கிட்டேன்.
ஏனென்றால் தங்களை பார்த்து விட்டால் கண் திருஷ்டி பட்டுவிடும், நோய் வந்துவிடும் இல்லையா?
ஐயோ, யாரு கண்ணுக்கும் ஆமாம் ஆமாம்
ஏனென்றால் ஒரே மாதிரியாக அழகாக இருக்கிறோம் இல்லையா?
ஆமாம்மா, நீ
ஆகையால் யாரு கண்ணிலும் பட்டுவிடக் கூடாது.
ஆமா, யாரு கண்ணுக்கும் தெரியாம வளர்க்க வேண்டும்.
தெரியாமல் வளர்த்து வருகிறார்கள் அல்லவா?
ஆமா,
ஆகையால் அரண்மனைக்குள் சீக்கிரமாக செல்ல வேண்டும், யார் கண்ணிலும் பட்டு விடாமல்.
நீங்கள் சென்று வாருங்கள், நான் பார்த்து வருகிறேன்.
அப்படியே
யாரும் வராமல் ஓரமாக சென்று விடுங்கள்.
அப்படியே ஆகட்டும் மந்திரியாரே, இதோ சென்று வருகிறோம்.
யார் கண்ணுக்கும் படாமல் போய் வாருங்கள். அவர்கள் கண்ணெல்லாம் கட்டிவிட்டு வருகிறேன். அப்பா, மல்மா ஒரு நல்ல ஒளிபெருக்கி, ஒரு நடிகர் பேர் வாங்குறோம்னா ஒளிபெருக்கி சிறப்பாக இருக்கணும்.
ஆ
அருமையான ஒரு பக்கம் மேலே அவங்களுக்காண்டி ஒரு கைத்தட்டல் கொடுத்துருங்க. நல்லா விடிய விடிய உழைக்கணும். ஏன்னா வேற நாடகம் மாதிரி இல்லை. ஏன்னா ஒரு கதவை பாட்டு கதை நாடகமானா அந்த பாட்டுக்கு தகுந்த மாதிரி ஈஸியாக மீட்டரில் வச்சுட்டு போயிடலாம்.
வாங்க.
ஆனால் இது சிம்பு நாடு அம்பட்டுமே. காலைல கருப்பசாமிக்கு, இப்போ எங்களுக்கு விடிகிற வரைக்கும் வேலை தான். அன்பு ஒளிபெருக்கி தனலட்சுமி சவுண்ட் சர்வீஸுக்கும் இசைக்கலைஞருக்கும் மனமார்ந்த நன்றிப்பா. அடுத்து வருகிறோம், மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.